உலகத்தின் உயரமான போர்க்களம் எங்க இருக்கு தெரியுமா? உலகத்தின் உயரமான போர்க்களம் இந்தியாவில் இருக்கிறது நண்பர்களே. சியாச்சின் கிளேசியர் என்கிற சியாச்சின் பனி பாறை தான் உலகத்தின் உயரமான போர்க்களம். அங்கே பணிபுரிந்த ஒரு ராணுவ அதிகாரியோடு நான் பேசிக் கொண்டிருந்தேன், அவருடைய அனுபவங்களை கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்ப அவர்கிட்ட கேட்டேன், அங்க எவ்வளவு வெப்பநிலை இருக்கும் அப்படின்னு. அவர் சொன்னாரு, தோராயமாக தோராயமாக கெஸ் பண்ண முடியுமா? மைனஸ் அறுபது டிகிரி. தோராயமாக மைனஸ் அறுபது டிகிரி. மைனஸ் அறுபது டிகிரி பெரிய விஷயம். நான் கேட்டேன், ஏன் சார் தோராயமா? அந்த வெப்பநிலையில் வெப்பமானி வேலை செய்வதை நிறுத்திவிடும். Thermometer will stop working. வெப்பமானி உறைந்து வேலை செய்வதை நிறுத்தி விடுகிற